கமலஹாசன் இன்னைக்கு எம்பியாக பதவி ஏற்க போகிறாராம். விமான நிலையத்தில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஒரு இந்தியனாக என் கடமையை செய்ய போகிறேன்.
இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மரியாதையும் கடமையும் நான் செய்ய போகிறேன் என்பதை ஒரு பெருமையோடு தான் சொல்லிக் கொள்கிறேன்.
எது எம்பியை போய் ஆக போய் அங்கே போய் பதவி ஏற்க போகிறதுக்கு ஒரு இந்தியனாக கடமையை செய்ய போகிறேன். எந்த இந்தியனா? இந்தியனாவா கடமையை செஞ்சீங்க? இந்தியனாவா உங்களுக்கு அந்த எம்பி பதவி உங்களுக்கு எப்படி வந்தது? கமலஹாசன் கோவிச்சுக்க கூடாது. நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா அது விமர்சனத்துக்குள்ளே இருந்தால் நாங்கள் பேசித்தான் ஆகணும். நீங்கள் உங்களுக்கு எப்போ பெருமை நீங்கள் எம்பி ஆகிறதா இருந்தா? இளையராஜாவுக்கு கொடுத்தாங்க பாருங்கள் எம்பி பதவி. அவர் வந்து இசையில் அவர் செஞ்ச சாதனைக்காக கொடுக்கப்பட்டது. அந்த மாதிரி ராஜ்யசபா எம்பி வந்து சாதனையாளர்கள் திறமையாளர்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இளையராஜாவுக்கு கொடுத்தாங்க, ஷோவுக்கு கொடுத்தாங்க, அங்கே வட இந்தியாவில் அமிதாப் பச்சனுக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் அவருடைய சாதனைக்காகவும் திறமைக்காகவும் கொடுத்தப்பட்ட எம்பி. அப்படிப்பட்ட எம்பியை வாங்கிட்டு நீங்கள் பதவி ஏற்க போனாங்கன்னா நாங்களே வாழ்த்துவோம், தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு. ஆனால் நீங்கள் இந்த எம்பி பதவி அப்படியா வாங்கினீங்க? திமுகவையும் திராவிட இயக்கங்களையும் எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நீங்கள் மக்கள் நீதி மையத்தை. எந்த திமுகவை எதிர்த்து பேசினீங்களோ அதே திமுகவில் போய் காலில் விழுந்தீங்க. காலில் விழுந்தாலும் பரவாயில்ல, உதயநிதிங்கிறது நேற்று முளைத்த காளான் அந்த உதயநிதி. அந்த உதயநிதிகிட்ட போய் அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்கள் படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி எலெக்ஷனில் திமுகவுக்கு போய் ஆதரவு கரம் நீட்டி நூற்றுக்கணக்கான கோடிகள் நீங்கள் வாங்கினதாக வந்து எல்லாம் செய்தி வந்ததும் உங்கள் கட்சிக்காரரே பேட்டி கொடுத்தான். அப்படியெல்லாம் வாங்கி அதற்கு பரிசாக அதற்கு இனாமாக கொடுக்கப்பட்டது தான் இந்த எம்பி பதவி. அந்த எம்பி பதவியை வாங்கினதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயமா? அதனால் கனவோட போகிறாரு, நான் போய் பேச போகிறேன், நான் போய் இன்றைக்கி பதவி ஏற்க போகிறேன். பதவி ஏறுங்க, ஆனால் பேச முடியாத உங்கள் இஷ்டத்துக்கு திமுகவில் போயிட்டா. ஒரு மிக உயர்ந்த ஒரு இதில் இருக்கார் நம்ம சமுதாயத்தில், தமிழ்நாட்டில். அவர் ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்காரு, கல்லூரிகள் வச்சுருக்காரு. ஒரு கல்லூரிக்கெல்லாம் அவர் வேந்தர். அவர் சமூக அக்கறை உள்ளவர். அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை. அவர் ஒரு கட்சி வச்சுருக்காரு. அந்த கட்சி வந்து இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி திமுகவோட கூட்டணி வச்சார். அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. எம்பி சீட்டில் நின்று ஜெயிச்சிட்டார். ஆனால் அவர் கட்சிக்குன்னு நிறைய ஓட்டு இருந்தது, அதை வச்சு ஜெயிச்சார். ஆனால் திமுகவோட கூட்டணி. அவர் இட்டுன்னு பதவி ஏற்க போகிறார்.
பதவி ஏற்ற உடனே கொஞ்ச நாள்லயே மிரட்டல் வருது. யார்? stalin ஐ கூப்பிட்டு மிரட்டுறார். எவ்வளவு கேவலம் பாருங்க. என்னன்னா, உன் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது, நாங்கள் சொல்கிறபடி தான் பேசணும், நாங்கள் கோஷம் போட்டால் நீயும் கோஷம் போடணும், நாங்கள் வெளிநடப்பு செஞ்சால் நீயும் வெளிநடப்பு செய்யணும். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? அப்போ அந்த பதவியிலேருந்து என்ன பிரயோஜனம், இவங்களுக்கு ஜால்டா அடிக்கிறதுக்கு அந்த பதவிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி எம்பி பதவியை ராஜினாமா செஞ்சு சபாநாயகர்கிட்ட போய் கொடுத்தாரு. சபாநாயகர் கேட்டார், என்னன்னு? இந்த மாதிரி நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், எனக்கு இவ்வளோ பெரிய கல்லூரிகள் இருக்குது, மிகப்பெரிய இப்போ கோடீஸ்வரன் அவர், தமிழ்நாட்டிலே இப்போ ஒரு கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன். எனக்கு வந்து நான் கட்சியும் வச்சுருக்கேன், கூட்டணி வச்சேன், இவங்க கூட்டணியில் சேர்ந்து ஜெயித்ததுக்கு என்னை பொம்மை மாதிரி உபயோகப்படுத்துகிறாங்க, இவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, நான் இருக்க விரும்பலைன்னு ராஜினாமா கடிதம் கொடுத்த உடனே சபாநாயகர் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, இவங்களை பற்றி இன்றைக்கா நீங்கள் பார்க்குறீங்க, டெல்லியில் இருக்கிற அத்தனை பேருக்கு இவங்க லட்சணம் தெரியும், இவர்கள் அயோக்கியர்கள், அக்கிரமம் பண்ணுறவன்னு எல்லாருக்கும் தெரியும், அதனால் இவங்களுக்காக போய் நீங்கள் இந்த பதவியை ராஜினாமா பண்ணணுமா, உங்கள் வழியில் நீங்கள் போங்க, யார் என்ன பண்ணால் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற சபாநாயகர் உறுதிமொழி கொடுத்த உடனே தான் திருப்பி அந்த பதவியை அவர் ராஜினாமா பண்ணலை. அப்போ அப்படிப்பட்டவரே சொந்தமாக சிந்திக்கக்கூடாது, சொந்தமாக பேசக்கூடாதுன்னு நினச்சவங்க இவங்க. ஸோ கமலஹாசனை நீங்கள் போய் உங்கள் பதவி கடமை ஆற்றிட முடியுமா? நீங்கள் நினச்சதை பேசிட முடியுமா? உங்களையும் ரிமோட் கண்ட்ரோல் பொம்மை போல ஆட்டுவிப்பார்கள் இந்த கூட்டம், திராவிட முட்டாள்கள் கூட்டம். அதனால் பெருமையாக சொல்லிக் கொள்ளாதீர்கள். உங்கள் கேரியர்லேயே உங்களுக்கு கிடைக்கப்பட்ட கருப்பு புள்ளி தி.மு.க ஆதரவுடன் நீங்கள் வாங்கிய எம்பி பதவி, அதில் நீங்கள் பேச முடியாது, எதையும் சாதிக்க முடியாது. அதனால் கமலஹாசனுக்கு வாழ்த்து சொல்ல தயாராக இல்லை. காரணம், நீங்கள் போகிற அணி மோசமான அணி, நீங்கள் போகிற பாதை திராவிட இயக்கம் போட்டு கொடுத்த பாதை, அதில் யாருமே சுயமாக சிந்திக்க முடியாது, சுயமாக பேச முடியாது என்பதை கமலஹாசனுக்கு செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறோம்.